ஆக்கி வழக்கமாக்கி பக்குவமா புத்தகத்தை தோய்ந்து படி. பழக்கமாக்கி வழக்கமாக்கி பக்குவமா புத்தகத்தை தோய்ந்து படி. படிப்படியாய் நீ உயர அடிப்படையே புத்தகந்தான் ஆழ்ந்து படி. படிப்படியாய் நீ உயர அடிப்படையே புத்தகந்தான் ஆழ்ந்து படி. பழக்கமாக்கி வழக்கமாக்கி பக்குவமா புத்தகத்தை தோய்ந்து படி. படிப்படியாய் நீ உயர அடிப்படையே புத்தகந்தான் ஆழ்ந்து படி. அடிப்படையே புத்தகந்தான் ஆழ்ந்து படி. நினக்குடையாய் துணை இருக்கும் நினைக்கும் போதும் சுவை கொடுக்கும் நூலைப்படி. நினக்குடையாய் துணை இருக்கும் நினைக்கும் போதும் சுவை கொடுக்கும் நூலைப்படி. நித்தம் ஒரு புத்தகம் படி, நித்தம் ஒரு புத்தகம் படி, நேரம் வாய்க்கும் போதிலெல்லாம் மூழ்கிப்படி. நித்தம் ஒரு புத்தகம் படி, நேரம் வாய்க்கும் போதிலெல்லாம் மூழ்கிப்படி. பழக்கமாக்கி வழக்கமாக்கி பக்குவமா புத்தகத்தை தோய்ந்து படி. படிப்படியாய் நீ உயர அடிப்படையே புத்தகந்தான் ஆழ்ந்து படி. படிப்படியாய் நீ உயர அடிப்படையே புத்தகந்தான் ஆழ்ந்து படி. அண்டமெங்கும் சுற்றி வந்து மெய்சிலுக்கலாம், அறிஞர்களை கவிஞர்களை கை குலுக்கலாம். அண்டமெங்கும் சுற்றி வந்து மெய்சிலுக்கலாம், அறிஞர்களை கவிஞர்களை கை குலுக்கலாம். கண்டுணர்ந்தும் படித்தவற்றை நீ வடிக்கலாம், காகித பூ இதழ்களில் தேன் குடிக்கலாம். காகித பூ இதழ்களில் தேன் குடிக்கலாம். பழக்கமாக்கி வழக்கமாக்கி பக்குவமா புத்தகத்தை தோய்ந்து படி. படிப்படியாய் நீ உயர அடிப்படையே புத்தகந்தான் ஆழ்ந்து படி. படிப்படியாய் நீ உயர அடிப்படையே புத்தகந்தான் ஆழ்ந்து படி. நூலகத்து செல்லும் போது மனிதராகலாம், நூலகத்துள் செல்லும் போது மனிதராகலாம், நுழைந்து விட்டு திரும்பும்போது புனிதராகலாம், நுழைந்து விட்டு திரும்பும்போது புனிதராகலாம். நாலடியும் இரண்டடியும் உரிமையாகலாம், நாலடியும் இரண்டடியும் உரிமையாகலாம். நன்னறியை சட்டமாக்கி உலகை ஆளலாம், நன்னறியை சட்டமாக்கி உலகை ஆளலாம். பழக்கமாக்கி வழக்கமாக்கி பக்குவமா புத்தகத்தை தோய்ந்து படி. படிப்படியாய் நீ உயர அடிப்படையே புத்தகந்தான் ஆழ்ந்து படி. படிப்படியாய் நீ உயர அடிப்படையே புத்தகந்தான் ஆழ்ந்து படி. காரல் மார்க்ஸ் ஏங்கல்ஸும் சீராட்டலாம், காந்தியாரும் அம்பேத்கரும் பாராட்டலாம். காரல் மார்க்ஸ் ஏங்கல்ஸும் சீராட்டலாம். காந்தியாரும் அம்பேத்கரும் பாராட்டலாம். ஊர் தாண்டி உலகை உன்னை தாலாட்டலாம். உனக்கும் வந்த கார்கியின் தாய்ப்பால் ஊட்டலாம். உனக்கும் வந்த கார்கியின் தாய்ப்பால் ஊட்டலாம். பழக்கமாக்கி வழக்கமாக்கி பக்குவமா புத்தகத்தை தோய்ந்து படி. படிப்படியாய் நீ உயர அடிப்படையே புத்தகம்தான் ஆழ்ந்து படி. அடிப்படையே புத்தகம்தான் ஆழ்ந்து படி. பெரியாரும் அண்ணாவும் உரையாடலாம். பெரியாரும் அண்ணாவும் உரையாடலாம். பெருந்தலைவர் காமராஜர் கலைஞர் உந்த உறவாகலாம். வரலாற்றில் நீயும் ஒரு வரியாகலாம். வரலாற்றில் நீயும் ஒரு வரியாகலாம். வாழ்ந்தாய் நீ என்பதற்கு பொருளாகலாம். பழக்கமாக்கி வழக்கமாக்கி பக்குவமா புத்தகத்தை தோய்ந்து படி. படிப்படியாய் நீ உயர அடிப்படையே புத்தகம்தான் ஆழ்ந்து படி.